இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தார்கள், அந்யோன்யத்தில் நிலைத்திருந்தார்கள், ஃபெல்லோஷிப்பில் நிலைத்திருந்தார்கள். அப்பம் பிட்குதலிலும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தவர்கள் இணக்கம் உடையவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, சகோதர சிநேகம் உடையவர்களாக, அன்பை கூட்டி வழங்குகிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். அப்பம் பிட்குதலிலும், eating common meals together, partaking in the Lord's Supper together, eating common meals together. அவர்கள் அன்பின் ஐக்கியத்திலே பலப்பட்டபடியினாலே அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு அப்பம் பிட்டார்கள். அது அவர்கள் ஒருமனதோடு கூட எல்லாரும் சேர்ந்து உணவு அருந்தினார்கள் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த நிகழ்வை குறித்து பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். உங்கள் ஆஸ்திகளை விற்று பிச்சை கொடுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த கர்த்தருடைய ஜனங்கள் ஒரு சமூகம் சுயநலம் மற்றும் போட்டியின் சட்டத்தின் அடிப்படையில் அல்ல, மாறாக அனுதாபம் மற்றும் சுய மறுப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் நிறுவப்படுவது என்பதற்கு சாட்சிகளாக காணப்படுகிறார்கள். அன்பின் ஆற்றலால் உருவாக்கப்பட்ட ஒரு புதிய சமுதாயம் என்று நாம் சொல்லலாம். இதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சமநிலையில் இருக்கும்படியே சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நமக்குள்ளே ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் சமநிலைமையிலே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதே 2 கொரிந்தியர் 8:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, சமநிலை பிரமாணத்தின்படியே என்று சொல்லி அவருடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பை நிலைநாட்டும்படியாய் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கின ஒரு காட்சியை நாம் தெளிவாய் காண முடியும். இதைத்தான் அப்போஸ்தலர் 4:32 நாம் வாசிக்கிறோம். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாக காணப்பட்டிருந்தது. அப்போஸ்தலர் 4:35 நாம் வாசிக்கிறோம், அவன் அவனுக்கு தேவையானதற்கு தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளை பேசினவர்கள் அவர்கள் இணக்கம் உடையவர்களாக அன்பு நிறைந்தவர்களாக சமநிலை பிரமாணத்தின்படியே சகோதர சிநேகம் உடையவர்களாக அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவித்து வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதில் முக்கியமானது, தங்களுடைய ஐக்கியத்தை வலுப்படுத்தும்படியாய் அவர்கள் அப்பம் பிட்டார்கள். ஒருவேளை உணவை எல்லாரும் சேர்ந்து ஓரிடத்தில் அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு திருச்சபையே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் இப்பொழுது காண்கிற திருச்சபை இந்த அப்பம் பிட்குதலிலும் குறிப்பாக அசனம் என்ற ஒரு காரியத்தை செய்கின்றதிலே போட்டியோடு விட, ஒருவருக்கொருவர் பொறாமையோடு விட, ஒருவேளை அன்பினாலே செய்ய வேண்டிய காரியத்தை ஒருவரை ஒருவர் வெறுத்து கசப்போடு விட செய்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும்.
ஒருவேளை இது வருடத்திற்கு ஒரு முறை, ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, நித்தமும் நித்தமும் அவர்கள் அப்பம் பிட்டார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வருடத்துக்கு ஒரு முறை நாம் கொண்டாடுகிற இந்த காமன் மீல்ஸ், இதை நான் ஒரு அன்போடு கூட கொண்டாட முடியவில்லை. ஏனென்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படாதிருக்கிறபடியினாலே சுயநலம், நான் என்ற ஆணவம், அது மாத்திரமல்ல, ஒருவேளை இணக்கத்தோடு கூட செய்ய வேண்டிய அந்த காரியத்தை வேற்றுமையோடும் வெறுப்போடும் நிகழ்த்துகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்கிறோம். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை. எனவேதான் நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் கசப்பான ஒரு உணர்வோடு கூட பகையோடு கூட ஆசரிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆதி திருச்சபையிலே அப்படி செய்யப்படவில்லை. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். கிறிஸ்துவின் சிந்தை அவர்களுக்குள்ளே காணப்பட்டபடியினாலே அவர்கள் அன்போடு கூட காரியங்களை நடப்பிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அதை மற்றவர்கள் கண்டார்கள். அந்த நற்கிரியைகளை மற்றவர்கள் கண்டார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு மகிமையான ஒரு சாட்சியாக மற்றவர்களுக்கு முன்பதாக எழும்பி பிரகாசித்தார்கள். அவர்களை கண்டவர்கள் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். சபைகள் பெருகிற்று என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த காமன் மீல்ஸ், அதை நான் சரியாய் அனுபவிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேன். நாம் சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். பரிசுத்த ஆவியானவரே, என்னை மன்னியும் என்று சொல்லி அவருக்கு முன்பதாக தாழ்த்தி பரிசுத்தாவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுகின்ற பொழுது ஆதி திருச்சபையின் அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.